வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா சிலு சிலுன்னு காற்றடிச்சிட்டு இருக்குது. இப்போ இங்கே வந்து ஆடி மாதம் காற்று ஆரம்பிச்சிருக்கிறதுனால எப்போ பார்த்தாலும் காற்றடிச்சிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து பால் சோறு, தேங்காய் பால்லாம் போட்டு பால் சோறு, அதுக்கப்புறம் சம்பல், கட்டை சம்பல். இன்றைக்கி வந்து மல்லாவோட ஃப்ரெண்டு வந்திருக்கிறான். பேர் வந்து யோகான்.
குடுமிலாம் வச்சிருக்கான்.
மல்லா வந்துட்டான். மல்லா எங்க எங்கன்னு கேட்டீங்கல்ல,
வழி தெரியாம ரோட்டோரம் நின்றுட்டு தான் தூக்கிட்டு வந்தாங்க.
இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் பால் சோறும்.
நைட்டோட நைட்டா கிளப்பிட்டாங்க.
இங்கே பாருங்க, இதுதான் கட்டை சம்பல்.
கட்ட சம்பல்.
இதை வச்சு தான் இதுக்கு சாப்பிடுவாங்க. மீன் குழம்பும் சாப்பிடலாம். மீன் குழம்பு செய்யல. நீங்கள் எடுத்துக்கோங்க.
மீன் குழம்பு செய்யறது மீன் வர இல்லாதன்னு சொல்லிடுச்சு.
எடு.
கண்டு கண்டு ஒரு துண்டு 25 ரூபா.
நல்லா
இவன் யோகானுக்கு வந்து தமிழ் தெரியாது, நம்ம தமிழ்லேயே பேசுவோம் அவர்கிட்ட.
தமிழ் தெரியாதுன்னு இல்லை, தமிழ் புரியும், ஆனா பேச வராது.
ம்.
எடுத்துக்கோங்க.
பயணத்து
25 ரூபா கொடுக்க முடியாதனால.
இந்த எடுத்துக்கோங்க.
25 ரூபாயா? வேணா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் போடுறோம்.
இதானே அது.
இது எப்படி செய்யறதுலாம் தெரியுமா?
இது வந்து வெறும் தேங்காய் பால், உப்பு, வேற ஒன்றுமே கிடையாது.
ம்
பச்சரிசி
ம்
பச்சரிசி
போட்டு வேக வச்சுட்டு கடைசியாக கொஞ்சம் திக்கு பால் ஊற்றுவாங்க,
ம்.
அவ்வளோதான். இது வந்து நல்ல விசேஷமான நாட்கள்ல செய்வாங்க. New year, birthday, எந்த ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி டைம்லலாம் பால் சோறு பொங்கி சாப்பிட்டா நல்லது.
new year, birthday, 1ஆம் தேதி.
மாதம் முதல்லையும் பால் சோறு செய்வாங்க. ஏன்னா அந்த மாதம் முழுக்க நல்லா செழிப்பாக நல்லா இருக்கணும்ட்டு
மாசம் நல்லா இருக்கணும்.
மங்களகரமான காரியத்துக்கு போடுவாங்களா?
ஆமா, இந்த
அப்படின்றது இந்த ஊரு ஐதீகம்.
ஐதீகம்.
இதுகளுக்கும் போடுவாங்க சார்.
இந்தா எடுத்துக்கிட்டீங்களா?
இந்த புதுசா கடை ஏதாவது திறக்கிறதுனா, ஆஃபீஸ் ஏதாவது திறக்கிறதுனா, அந்த மாதிரி இதுகளுக்கும் போடுவாங்க.
அங்கே பாருங்க, மல்லா அதை சொல்கிறான். கடை ஏதாவது திறக்கணும், புது விஷயங்கள் என்ன பண்ணணும்னா பால் சோறு.
இல்ல
பால் சோறுக்கு வந்து சிங்களத்துல கிரிபத்.
கிரிபா
கிரீனா பால், பத்திரம் சோறு.
கிரினா பால்னா பத்துனா சோறு, கிரிபத். இதை இப்படி எடுத்துட்டு காரமாக இருக்கும் இது நல்லா. லைம்லாம் போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு, மிளகாலாம் போட்டு காரமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்படி பிசைஞ்சு சாப்பிடும்.
வாய்க்குள்ள போட்டுக்கோமா.
வாய்க்குள்ள போடணும்.
நல்லா இருக்கும்.
இன்னொன்று ஒரு கதை, இது சுகர் வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சின்ன பசங்க மாதிரி சுகர் வச்சு தின்னு.
கருப்பட்டி வச்சு சாப்பிட மாட்டாங்களா?
கருப்பட்டி வச்சு சாப்பிடணும், சுகர் தான்.
ஆக்சுவலா இது வந்து ஜாஃப்னா சைட் போனீங்கன்னா அங்க இருக்க பால் சோறு எப்படின்னா, நம்ம பொங்கல் செய்வோம் பார்த்தியா, இந்தியாவில் இருக்க கோயிலில் பிரசாதம் பொங்கல் சொல்லுவாங்க பார்த்தியா, சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல் தான் ஜாஃப்னா சைடில் பொங்கல்வாங்க. அதை கேட்டேன்னா புக்கன்வாங்க. அது சிங்களத்தை வந்து ரொம்ப கெட்ட வார்த்தை. அது புக்கன்றது வந்து சிங்களத்தில் பாஷையில் சொன்னால் அடிக்க வருவாங்க உங்களை. அந்த மாதிரி கெட்ட வார்த்தை ஒன்று அது. ஆனால் அது வந்து தமிழ் மக்கள் வந்து இதை இதை அதை இந்த இந்த பால் சோறு பெருசாக செய்ய மாட்டாங்க.
சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல் தான் செய்வாங்க.
மறுபடியும் வீட்டுக்கு தேங்காய் பறிக்கிறதுக்கு ஆள் வந்தாச்சு. இவர் தான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள். எப்போவுமே வேகமாக மரத்தில் ஏறி நிறைய தேங்காய் பறித்து போட்டு உரிச்சும் கொடுத்துட்டு போயிடுவார். அதில் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எங்களுக்கு எப்படின்னா நிறைய தேங்காய் யூஸ் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு தேங்காவது முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா திரும்ப காலியாகிற ஸ்டேஜில் இருக்குது. அதனால் இவரை கூப்பிட்டு பறிக்க சொன்னோம். இவர் வந்து நல்லா முத்தின தேங்காய்லாம் பார்த்து பறித்து போட்டுருவார். அதுக்கப்புறம் வேகமாக உரிச்சும் கொடுத்துருவாரு. எப்படின்னா டெய்லி சமையலில் ஒரு பொரியல், அதுக்கப்புறமா தேங்காய் பால் எடுக்கிறது, புட்டுக்கு தேங்காய் போடுவோம், ரொட்டிக்கு தேங்காய் போடுவோம், பால் சோறு, இந்த மாதிரி நிறைய தேங்காய் யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த பாட்டு சத்தம் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. டெய்லி சாயந்தரத்தில் பாட்டு போட்டு விட்ருவாங்க. அந்த சத்தம் தான் இது. எங்களுக்கு வந்து தேங்காய் டெய்லி யூஸ் ஆகும். எப்படியும் வீட்டை சுற்றி ஒரு 10 தென்னை மரம் இருக்குது. அதுலேருந்து இருக்கிற தேங்காய் எடுத்து கொடுத்தாலே மாத கணக்கில் எங்களுக்கு வந்துடும். இது நல்லா பெரிய பெரிய தேங்காய், நல்லா இனிப்பாக இருக்கும். இதில் வந்து நம்ம சமையல் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, தனியாக இருக்கும், அந்த ருசி நல்லாயிருக்கும். எப்படியும் புட்டு செய்வோம், ரொட்டி செய்வோம், பால் சோறு, அப்புறம் குழம்புக்கெலாம் தேங்காய் பால் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் நிறைய தேங்காய் யூஸ் ஆகிடும். அதனால தான் இவ்வளோ தேங்காய் எங்களுக்கு தேவைப்படுது. பார்க்க போனால் டெய்லி தேங்காய் யூஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம். கேரளா மாதிரி தான் ஸ்ரீலங்காவும், தேங்காய் இல்லாமல் சமையல் இல்லை. பாருங்கள் எவ்வளோ வேகமாக உரிக்கிறத. இவ்வளோ நாள் மழை பெஞ்சதுனால தென்னை மரத்தில் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வழுக்கும். அதனால் நாங்களும் கேட்க மாட்டோம். இப்போ தான் மழை இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து மரத்தில் ஏறி இவ்வளோ தேங்காவையும் பறித்து போட்டாச்சு.
இந்த குட்டி பறவை பாருங்கள், ஜன்னலில் டெய்லி வந்து கொத்திகிட்ருக்கும். டெய்லி கொத்தும். அதோட உருவத்தை கண்ணாடியில் பார்த்து அதுவே கொத்திக்கும். காலையில் ஆனால் போதும் வந்துடும், டொக்கு டொக்குன்னு கொத்திகிட்ருக்கோம். ரெண்டு பறவை இருக்கும், மாற்றி மாற்றி கொத்தும். அழகாக இருக்கும் அந்த பறவை, குட்டி பறவை. பீக் வந்து நீட்டாக இருக்கும். மல்லா வந்து அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்திருக்கிறான். அதனால் என்ன பண்ணால், ஸ்விம்மிங் பூல் அன்னைக்கு க்ளீன் பண்ணால, அதுக்கப்புறம் திரும்ப குப்பை சேர்ந்துருச்சு அதில். இன்றைக்கி வந்து எல்லாம் கூட்டி அந்த இலை குப்பை எல்லாத்தையும் அள்ளிட்டு க்ளீனாக வச்சுருக்கிறான். தண்ணி நிரப்பலான்னு பார்க்கும்போது பார்த்தா மழை தூறுது.
ஸ்ரீலங்கால சைனீஸ் இப்போ நிறைய பேர் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த காத்து இவனுக்கு அடிச்சிச்சு போல. கண்ணாடி போட்ட சைனீஸ், கண்ணாடி போட்ட சைனா.
பங்களாக்கு எதிர்பக்கம்லாம் பயங்கர காடாயிடுச்சு. இங்கே வந்து ஃபுல்லாக இந்த ஆந்தூரியம் செடி தான் வச்சுருப்பாங்க அத்தை. அது என்ன ஆயிடுச்சுன்னா, அது கூட சேர்ந்து நிறைய புல் காட்டு செடி எல்லாம் முளைச்சி அந்த இடம் ஃபுல்லாக காடாயிடுச்சு.
இந்த இடத்த கிளீன் இந்த மாதிரி இப்படி இப்படி இருந்த இடத்த வந்து இப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த இடத்துல பாம்பு கூட ஒளிஞ்சிருக்கலாம்.
இப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன்.
அதனால் என்ன பண்ணிட்டோம், ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள் எல்லாத்தையும்னு சொல்லிவிட்டு ஆள் போட்டாச்சு. எல்லாம் சேர்ந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ நாங்கள் அதை தாண்டி தான் மேலே ஆட்டுப்பட்டி பக்கத்தில் டபுள் பீன்ஸ் இருக்குது, அதை பறிக்கலான்னு போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதை எடுக்காமல் விட்டுட்டோம் மழைனால். அது என்ன ஆச்சுன்னா, காஞ்சி காஞ்சி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே காய் வந்து நல்லா தான் இருக்கும் அது. அதனால தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். மல்லாவை கூப்பிட்டுட்டு அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு வாங்க மேலே போய் எடுக்கலான்னு போயிட்டுருக்குறோம். இப்போது ஆட்டுப்பட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு ஆடு கூட கிடையாது. எல்லா ஆடையும் நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். மறுபடியும் ஒரு புது செட்டு வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வாட்டி வந்து எல்லாமே வந்து கெடா தான் வாங்க போகிறோம். அதுதான் தொந்தரவு இல்லாமல் இருக்கும், வேண்டிய நேரத்தில் விற்றுக்கலாம். அதனால் நாங்கள் வெறும் கெடா எடுக்க முடிவு பண்ணிட்டோம். இப்போ டபுள் பீன்ஸ் கொடி பாருங்கள் எப்படி படர்ந்துருக்குது. ஒரே ஒரு கொடி தான், ஆனால் அவ்வளோ காய் அதில் காய்ச்சி இருக்குது. இது எப்படி முத்தோன்னா மஞ்சள் கலரில் மாறணும். பச்சை கலராக இருக்கும் போது எடுத்திங்கன்னா உள்ளே பிஞ்சு விதை தான் கிடைக்கும், வெள்ளையாக இருக்கும். அதனால் வந்து மல்லா தான் இதுக்குள்ளே போக முடியும். கொகை மாதிரி ஆயிடுச்சு அந்த இது. அவன் அதுக்குள்ளே போய் எடுத்து கொடுப்பான், ஈஸியாக இருக்கும். மழை வந்தாலே இங்கே ஒரே ஒரு பிரச்சனை தான், அட்டை வந்துடும். புல் இருக்கிற இடத்துலலாம் காலை வைக்கவே முடியாது. சும்மா நடந்து போனாலே காலில் ஏற பார்க்கும். அதனால் நான் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் காலை வச்சு போவேன். இது வரைக்கும் என்னை அட்டை கடித்து ரத்தம் வந்ததில்லை. ஏன்னா நான் அவ்வளோ ஜாக்கிரதையாக மண்ணில் காலை வச்சு வச்சு போவேன். இப்போ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுத்தம் பண்ணிட சொல்லிட்டோம். ஏன்னா ஃபுல்லாக புல்லாக இருந்துச்சு இங்கே. இப்போது டபுள் பீன்ஸை எடுத்துகிட்டு சீக்கிரம் போயிடணும். மழை வேறு இருட்டிகிட்டு இருக்குது. அடிக்கடி கேப் கொடுத்து கொடுத்து மழை வந்துகிட்டே இருக்குது. சரி, இந்த டபுள் பீன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதோட ருசி தனியாக இருக்கும். வேக வச்சா அவ்வளோ சாஃப்டாக சாப்பிட நல்லாயிருக்கும். சரி, அதை எடுத்துகிட்டு போயிடலாமேன்ட்டு தான் வந்துட்டோம்.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டோம். காஞ்சி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, நல்லா தான் இருக்கும் காய் உள்ள.
மழை பெஞ்சப்ப பயந்து ஓடி போயிடுச்சுங்க எல்லாம். பயந்தாங்கோலிங்க.
மழை ஒளிஞ்சிருக்கும் பட்டு.
எல்லாம் உப்பு கட்டிங்க, மழையில கரைஞ்சிருவாங்க.
பயந்தெல்லாம் இல்ல, மழை பாவம் தானே. நாங்க நாளைக்கு மழைக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா.
ஐயோ,
மானியா உப்பு கட்டிங்க, அப்படியே கரைஞ்சிருவீங்க மழை பட்டோன்னு. மழை மழை மழை.
என்ன மல்லா திடீர்னு இப்படி மழையும் காத்தமாயிடுச்சு.
அதுதான் இன்னைக்கு என்னன்னு தெரியலையே. அப்ப கொஞ்சம் வெளிச்சமாகுது.
ஆனா வெயில் அடிக்குது பாத்தியா?
வெயில் அடிக்கல, ஆனா கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு.
கொஞ்சம் வெளிச்சம் வெயில் வருது.
வெயில் வருது. என்னடா அது?
நறுக்கி கல்யாணம் இன்னைக்கு. வெயிலும் மழையும் நறுக்கி கல்யாணம்.
இல்ல, நரிக்கும் பூனைக்கும் கல்யாணம்னு சொல்லுவாங்க.
அவ்வாய் வெசாய் நிறைய மகுல.
ஏதோ சொல்றான், ஆனா எனக்கு புரியல.
அதாவது அதான் நான் சொன்னதான் சொல்றாங்க.
மாமா சொன்னதுதான் சொல்றேன்.
மழையும் வெயிலும் நறுக்கி கல்யாணம்னாங்க. இது யாரு நரின்னு தெரியல. இவன் தான் நிறையா இருப்பான். இவன் கல்யாணம் தான் இவன் தான். நீங்க ரெண்டு பேர் தான் நரிங்க.
நிறையா நிறைய நிறைய
இன்னைக்கு தான் தண்ணி போட்டு
நிறைய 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 நிறைய.
ஏமல்ல ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி பிடிக்க போறியா?
இன்னைக்கா?
ம்
இன்னைக்கு வந்து ஸ்விம்மிங் பூல்ல தண்ணிய போட்டுட்டு நான் ஒரு ஆட்டம் ஒண்ணு போட போறேன்.
ஆட்டம் போட போறேன்.
எஸ்,
சரி, இந்த மாதிரியே வெளிச்சமா இருந்தா நல்லா இருக்கும், வெயில் இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமா. இந்த பாருங்க எவ்வளவு நீட்டமா முளை வந்திருக்குன்னு பாருங்க.
சரி, இதை வச்சு என்ன செய்ய போற நீ?
அது தனியா எடுத்து வை. நம்ம இது ஃபுல்லா முளை வந்திருக்குது, நட்டுருவோம்.
இதெல்லாம் முளை வந்தது, நாங்க வேற வச்சிருக்கோம்.
ஒரு இடத்துல போடுவோம்,
இங்க பாருங்க மாமா,
அங்க கொடி பந்தல் போட்டுக்கொள்ள பின்னால அதுல போடலாம்.
அதுல போடுவோம்.
மாமா
குட்டிடா.
குட்டி அதுலயும் முளை வந்திருக்கு.
சரி, நம்ம ஒரு இது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி கொண்டு வச்சுக்கோ.
ம்.
குயிசா?
இப்போ குடிக்கிறோம்ல அந்த நேரத்துல. இப்போ வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிடையாது. இப்போ நான் வந்து இந்தியால இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு, அதே ஸ்ரீலங்கால எப்படி சொல்லுவாங்க, சரியா?
ஆ ஓகே.
ஒரு ஒரு பொருளை பத்தியோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்த பத்தி.
ஆ
ஓகே, சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
நாங்க தெரிஞ்சதுக்கெல்லாம் சொல்றோம்.
சரி சரி. நாங்க வந்து அங்க சென்னையில காய்கறின்னு சொல்லுவோம்.
ஆமா, இங்க மரக்கறின்னு சொல்லுவோம்.
இங்க ஸ்ரீலங்கால என்ன சொல்லுவீங்க? மரக்கறின்னு சொல்லுவீங்க.
சிங்களத்துல
சிங்களத்துல எலவல்.
ஏலவலா
என்ன எலவோ தெரியல.
ஏலவல் இல்ல.
கோச்சிக்க போறாங்க அவங்க, விளையாட்டுக்கு சொல்றாங்க. இங்க பாருங்க, மரக்கறின்னு வாங்க, இங்க நம்ம காய்கறின்னு சொல்றோம்.
ஆமா,
சரி, அப்போ இதுக்கு
இது
லைமுக்கு என்ன சொல்லுவோம்? அங்க வந்து எலுமிச்சம்பழம்னு சொல்லுவோம்.
நாங்க தேசிக்கான்னு சொல்லுவோம்.
இங்க தேசிக்கான்னு சொல்லுவாங்க.
ம்.
சரியா? அதுக்கப்புறம் வேற ஏதாவது நீங்களும் ஞாபகம்?
பச்சை மிளகா.
பச்சை மிளகா, மிளகான்னு நம்ம சொல்லுவோம் இந்தியா.
பச்சை கொச்சிக்கா.
அதாவது சென்னையில. இவங்க வந்து கொச்சிக்கான்னு சொல்லுவாங்க.
கொச்சிக்கா, பச்சை கொச்சிக்கா.
பச்சை கொச்சிக்கா. ஆனா மத்த பேட்டிக்லோ ஜாஃப்னா சைட்லாம் மிளகான்னு தானே சொல்றாங்க.
ஆமா, அவங்க மிளகா தான் சொல்லுவாங்க.
அவங்க சொல்றாங்க, நாங்க கொச்சிக்கா சொல்ல மாட்டோம், நாங்க மிளகா தான் சொல்லுவோம்.
ஆமா, அவங்க மிளகா தான் சொல்லுவாங்க.
ஆக்சுவலா கொச்சிக்கான்றது சிங்கள வார்த்தை.
சிங்கள வார்த்தை அதுதான்.
ஆமா, கொச்சின்றது சிங்கள வார்த்தை.
கொச்சி.
அதாவது தமிழ்ல கொச்சி காய் ஆக்கிட்டாங்க.
அதே
பீர்க்கங்காய் மாதிரி கொச்சி காயின்னு ஆக்கிட்டாங்க அது.
சரி, நான் வந்து துணின்னு சொல்லுவோம்.
ஆமா.
நீங்க என்ன சொல்லுவீங்க?
உடுத்துறது. நாங்க உடுப்புன்னு சொல்லுவோம்.
உடுப்புன்னு சொல்லுவாங்க இங்க ஸ்ரீலங்கால. நம்ம துணின்ற
உடுப்புன்றது செந்தமிழ் இது.
ஆமா. நாங்க வந்து துணி எடுத்து வைக்க போறேன்னா அவங்க வந்து உடுப்பு எடுத்து.
ஆனா ஸ்ரீலங்கால கூட வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் தமிழ் இருக்கு தெரியும்ல? ஒன்னு மூணு டைப் ஆஃப் தமிழ் இருக்கு. ஒன்னு பேட்டிக்லோ தமிழ் ஒன்னு இருக்கு, ஜாஃப்னா தமிழ் இருக்கு, அப்புறம் மலைநாட்டு தமிழ் இருக்குது.
ஜஃப்னா.
ஆமா.
மலைநாட்டு
தமிழ் வந்து இந்தியால பேசுற மாதிரியே பேசுறாங்க.
ஆமா, இப்ப மல்லா பேசுறதுனா மலைநாட்டு தமிழ்.
ஆமா, இப்ப ஜாஃப்னா போனீங்கன்னா அது ரொம்ப அந்த வேற மாதிரி தமிழ் நல்லா இருக்கும், வித்தியாசமான தமிழ்.
அழகா இருக்கும். ஆனா அது
அழகா பேசுவாங்க.
இக்கரைக்கு அக்கறை பச்சை.
ஆமா.
ஆ?
நம்ம இங்க இருக்கிற தமிழ்காரங்க எப்படி பேசுறாங்கன்னா திருநெல்வேலி மதுரைக்காரங்க பேசுற மாதிரி பேசுறாங்க தமிழ். சரி, அந்த விஷயத்துக்கு வருவோம். அடுத்தது வேற என்ன வித்தியாசம்? இப்போ நம்ம வந்து ஆட்டுக்கறி, கோழிக்கறி, கறின்னு சொல்லுவோம்.
ஆமா.
இங்க என்ன சொல்லுவீங்க?
நாங்க ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி அந்த மாதிரி தான் சொல்லுவோம்.
ஆட்டு இறைச்சி.
இறைச்சி.
இறைச்சின்றாங்க.
இறைச்சின்னு சொல்றது.
ஆமா, அப்படி சொல்றாங்க. சரியா? அப்ப வந்து கடம்பான்னு சொல்லுவோம். அத இங்க என்ன சொல்றீங்க? கனவா.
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 அங்க வந்து கடம்பான்னுவாங்க.
கனவானா சிங்களத்துல வந்து சாப்பிடுறேன்னு அர்த்தம்.
டல்லோ. ஆமா, ஆனா தல்லோ தல்லோ.
டல்லோக்கு தான் கனவான்னு சொல்லுவோம் தமிழ்ல.
ஆமா, ஆனா சிங்களத்துல கனவான்னு சொன்னா சாப்பிடுறேன்னு அர்த்தம்.
சாப்பிடுறதுன்னு அர்த்தம்.
எல்லாம் நல்லா உரிச்சது நல்லது. ஒரு இதுவும் இல்லை, நல்லா சமைக்கலாம் இது. இன்னைக்கு வந்து இதை நான் வந்து தனியாகவும் சமைக்கலாம், இல்லை வேற எதுக்காவது கூட போட்டும் சமைக்கலாம்.
டபுள் பீன்ஸ் உரித்து முடிச்சிட்ட அப்புறம் எல்லோரும் வேலை செய்கிறவங்களாம் லன்ச் டைம் போயிட்டாங்க. சரி, நாங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாமேன்னு மாங்காவை கட் பண்ணி உப்பு பெப்பர் போட்டு சாப்பிட்றோம். எப்போவுமே மாங்காயில் உப்பு, மிளகாத்தூள், பெப்பர் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா செங்காயாக இருக்குது.
நல்லா இருக்கா?
மலாத்தூ.
நல்லா இருக்கு.
எப்படியோ ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிட்டான் மல்லா. மழையும் இல்லை. சாயந்தரம் ஒரு 5:45 இருக்கும். அந்த நேரத்தில் போய் தண்ணியில் இறங்குறானுங்க. பயங்கர குளுங்காற்று அடிக்குது, நிற்கவே முடியல, குளிருது. இந்த சில் தண்ணியில் அவ்வளோ ஆட்டம். என் ஃப்ரெண்டு வந்திருக்கிறதுனால அதில் தண்ணியை நிரப்பிட்டு அதில் அவனுங்களுக்கு ஸ்விம் பண்ணுறதுக்கு ஆசை. குளிருது, நடுங்குது, ஆனாலும் அதில் ஆட்டம் ஜாஸ்தி. அந்த கடைசியில் ஆழம் அதிகம், 6 அடிக்கு மேலே இருக்குது. அங்கே நல்லா நீந்திட்டு போகலாம். இந்த முன்பக்கம் நின்னா ஒரு 4 அடி 5 அடி இருக்கும் தண்ணி. அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். God bless you all. Thank you so much. Bye bye. நாளைக்கு பார்க்கலாம். இருட்டிடுச்சு, லைட்டெல்லாம் போட்டாச்சு, எலி லைட்டு.